Madha தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டிற்கான உலக சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியிலே திருத்தந்தை முதலில் வலியுறுத்துவது நமது தொடர்பாடலை நிராயுதபாணியாக்குதல் என்று அவர் கூற வருகின்றார் இந்த சொற்றொடர் வழியாக. இன்று நாம் வாழும் உலகிலே நாம் பயன்படுத்தும் சமூக ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்கின்றன? அவை அனுப்புகின்ற செய்திகள், தயாரிக்கின்ற காணொளிகள் மற்றும் படங்கள், நிகழ்ச்சிகள் இவற்றின் வழியாக மக்கள் மத்தியிலே நம்பிக்கையையும் புத்துணர்ச்சியையும் எழுப்புவதற்கு பதிலாக அச்சம், விரக்தி, முன்சார்பு எண்ணங்கள், எதிர்ப்பு, மதவாதம், இனவெறி போன்றவற்றை தோற்றுவிக்கின்றன. இதனால் குழப்பத்தையும் காயப்படுத்துதலையும் உருவாக்கும் நோக்கத்தோடு தவறான, செயற்கையான, சிதைக்கப்பட்ட தகவல்களை இன்று பல நிகழ்வுகள் வழங்குகின்றன என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எடுத்துக்காட்டாக, டாக் ஷோ என்ற நிகழ்ச்சிகளில் பிறரது கருத்துக்களை எதிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களது நல்ல பெயரையும் அவர்களது ஆளுமையையும் சிதைக்கும் முயற்சிகள் இன்று பல இந்த நிகழ்ச்சிகள் வழியாக நடப்பதை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் அழிக்கப்படுகின்றார்கள், சிறுமைப்படுத்தப்படுகின்றார்கள். அவர்களுடைய எதிர்கால வாழ்வே ஒரு முற்றுப்புள்ளி நிலைக்கு வந்துவிடுகிறது. திருத்தந்தை கூறுகிறார், நமது தொடர்பாடல் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை தருவதாக, மற்றவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருவதாக அமைக்க வேண்டும். அதற்கு முதல் வழி இந்த தொடர்பாடலை நிராயுதபாணி ஆக்குதல். சவரக்கத்தி போன்ற வார்த்தைகளால் அடுத்தவர்களுடைய வாழ்வையும் மனதையும் புண்படுத்துகின்ற இந்த செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார். நமது தொடர்பாடலை நிராயுதபாணி ஆக்குதல் என்பது பிறரது கருத்துகள் மீது நாம் ஆதிக்கம் செலுத்தி தம் கருத்தே சரியானது என்று நிலைநாட்ட முயற்சிகளை நாம் தகர்த்துவிட்டு இத்தகைய செயல்முறைகளிலிருந்து தொடர்பாடலை மீட்டெடுக்க வேண்டும் என்பதும் திருத்தந்தையினுடைய மிக முக்கியமான வேண்டுகோளாகும்.